மக்கள் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முற்கால சோழர்கள் காலந்தொட்டே தமிழகம் முழுவதும் ஏராளமான திருக்கோவில்கள் எல்லாமே ஏதோ ஒரு வரலாற்றின் பின்னணியில் அமைக்கப்பட்டவை. வரலாற்றோடு அந்தந்த திருக்கோவிலின் அழகுகளை நமக்கு எடுத்துக்காட்டும் விதமாக இதோ இந்த ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்காக. கொற்றவை வழிபாடு பழங்காலந்தொட்டே தமிழகத்தில் உள்ளது. சிலம்பில் அது பத்தினி கோட்டமாக சொல்லப்படுகிறது. திருச்சியில் உறையூரில் அமைந்திருக்கும் வெக்காளியம்மன் திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
தமிழகத்து அம்மன் கோயில்களில் வெக்காளியம்மன் திருக்கோயில் மிக பிரசித்தி பெற்றதாகும். காவிரியால் வளம் பெறும் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி நகரின் மேற்கு பகுதியில் உள்ளதுதான் உறையூர் நகரம். உறையூர் வழி செல்லும் சாலையில் நாச்சியார் கோவில் என்னும் இடத்திற்கு மிக அருகேயே இந்த வெக்காளியம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. முற்காலச் சோழர்களின் தலைநகரமாக விளங்கிய உறையூரின் தொன்மையும் பெருமையும் எவ்வளவோ அவ்வளவு தொன்மையும் பெருமையும் உடையதே இந்த வெக்காளியம்மன் கோவில்.
உறையூர், உறந்தை, வாரணம், வாசபுரி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற இவ்வூரில் கோழி ஒன்று அரசரின் பட்டத்து யானையுடன் சண்டையிட்டு வென்றதால் இவ்வூருக்கு கோழி என்ற பெயரும் உண்டு. ஊர்களை அமைக்கும் பொழுது ஊர்காவல் தெய்வங்களை ஊர்களின் எல்லையில் எழுந்தருளச் செய்வது மரபு. அம்மரபு வழி அமைந்தவள்தான் வெக்காளியம்மன். வீரமும் வெற்றியும் அளிக்கும் தெய்வங்களை வடக்கு நோக்கி அமைப்பார்கள். போருக்குச் செல்லும் அரசர்கள் அத்தெய்வங்களை வணங்கிச் சென்று வென்று வாகை சூடி திரும்புவார்கள். இதன்படி இந்த வெக்காளியம்மன் திருக்கோயிலும் வடக்கு நோக்கி உள்ளது. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள உறையூரில் நெடுங்கிள்ளியின் மகனான பெருநற்கிள்ளி என்பவனால் கட்டப்பட்ட பத்தினி கோட்டமே இத்திருக்கோயில் என்பதில் ஐயமில்லை.
வேண்டும் வரம் தருவாள் வெக்காளி துணை வருவாள் என்பது அடியவர்களின் அனுபவம். மங்கள பொருள் முழுதும் தருபவளே வெக்காளி. கடும் வெயிலில் காய்ந்து தவிக்கும் மக்களுக்கு அருள் புரியும் ஆதிசக்தியின் திருத்தலமே இது.
திருச்சி தாயுமான சுவாமி கிழக்கு நோக்கி அருள் செய்ய மலைக்கோட்டையின் மேற்கில் உள்ள உறையூரில் வன்பராந்தகன் ஆட்சி நடத்தி வந்த காலம். சாரமா முனிவர் தாயுமான சாமிக்கென்றே நாகலோகத்திலிருந்து கொண்டு வந்த செவ்வந்தி மலர்ச்செடிகளை நந்தவனத்தில் பராமரித்து வந்தார். பிராந்தகன் என்ற பூவணிகன் அரசரிடம் நற்மதிப்பு பெற எண்ணி சாரமா முனிவரின் நந்தவனத்திலிருந்து பூப்பறித்து அரசருக்கு தந்தான். உண்மை அறிந்ததும் அரசர் பூவணிகனிடம் நாளும் செவ்வந்தி மலர்கள் பறித்து வர கட்டளையிட்டான். மலர் குறைவதை எண்ணி வருந்திய முனிவருக்காக தாயுமானவர் சுவாமி மேற்கு நோக்கி உறையூரை பார்க்க மண்மாரி பொழிந்து உறையூர் அழிந்தது. மண்மாரியை நிறுத்தி வெட்ட வெளியில் தோன்றி மக்களை காத்தவளே இந்த வெக்காளியம்மன். முதலில் வல்லப கணபதியை வணங்கிவிட்டு கோயிலின் உள்ளே சென்றால் விசாலாட்சி உடனுறை விசுவநாதர் சன்னதி உள்ளது. அதை அடுத்து வள்ளி தேவசேனையுடன் மயூர முருகர் சன்னதி உள்ளது. புலிவாகனத்துடன் பெரியண்ணன் மதுரை வீரன் சன்னதியை அடுத்து உற்சவ அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. சனீஸ்வரருக்கு தனி சன்னதி உள்ளது. இவையெல்லாம் சமீப காலத்தில் கட்டப்பட்டவை.
அம்மன் இந்த ஆலயத்தில் சிரித்த முகம், சிவந்த வாய், நாற்கரங்கள், உடுக்கை, பாசம், சூலம், கபாலம், வலதுகாலை மடித்து வைத்து இடதுகாலை தொங்கவிட்டுக் கொண்டுள்ளாள். அரக்கனை மிதித்தபடியே. இந்த அமைப்பு வேறெந்த கோயில்களிலும் காணக் கிடைக்காத அழகாகும். இது சுகாசன வடிவம். இதுவே மங்களம். அம்மனின் இடது பாதம் அருகே சூலமும் இரு பாதங்களும் உள்ளன. கருவறையின் நான்கு மூலைகளில் பாதங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த உறையூர் வெக்காளியம்மனை வணங்கினால் வெற்றி நிச்சயம் என்பது தொன்று தொட்டு இருந்து வரும் நம்பிக்கை.
திருப்புகழ் என்பது முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் அருளிய அருட்பாடல்கள். எல்லாமே தித்திக்கும் தேன், பிறவி நோய் நீக்கும் மருந்து, உள்ளத்தை உயர்த்தும் இசையில் திருப்புகழ் உயிரை மேம்படுத்தும், வாழ்வை அமைதிப்படுத்தும். இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. சுவாமி மலையின் மேல் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை நோக்கி அருணகிரிநாத சுவாமிகள் துதிப்பாடி வேண்டுகோள் விடுக்கின்றார். அந்த வேண்டுகோள்கள் என்ன என்ன என்பதை இப்பொழுது இரண்டாவது பகுதியாக பார்க்கப் போகின்றோம். பாடல் முடிந்ததும் வேண்டுகோள் என்னென்ன என்பதை பார்ப்போம். நாவேறு பாமணத்து பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தில் நூலான ஞான முக்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நீ வேறே நாதிருக்க நான் வேறே நாதிருக்க நேராக வாழ்வதற்கும் அருள் கூற நீடார் சடாதரத்தில் மீதே பராபரத்தை நீ காண்கினானை சொல் அருள்வாயே. சேவீரும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராகுகா குரத்தி மணவாளா காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்லும் பொழுது நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞான புக்தி என்று சொல்கின்றார் அல்லவா? அந்த நாலாறும் ஆகமத்தின் என்ன விசேஷம் என்பது, அதாவது ஆகமங்கள் நமக்கு சொல்லும் பொழுது ஒரு நான்கு விதமான வழிபாட்டு முறைகளை சொல்கின்றது. முதல் படிக்கட்டு, இரண்டாவது படிக்கட்டு, மூன்றாவது படிக்கட்டு, நான்காவது படிக்கட்டு என்று சொல்கின்றோம் அல்லவா? அதில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது நான்கு விதமான படிக்கட்டுகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு படிக்கட்டுகளிலேயே நின்று கொண்டிருக்கின்றோமே தவிர நாம் நிற்கக்கூடிய படிக்கட்டிலிருந்து கீழ்ப்படிக்கட்டில் இருப்பவர்களை பார்த்து இழிவாக பேசுகின்றோம் என்று. அதே நேரத்தில் நம்மை விட அந்த படிக்கட்டில் இருப்பவர்கள் நம்மை கேலி செய்கின்றார்கள். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது என்ன, எந்த எந்த படிக்கட்டுகளில் நாம் இன்றும் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை இங்கே நமக்கு அருணகிரிநாதர் விளக்குகின்றார். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு பார்த்தோம். சரியை என்பது இறைவனை வெளியே வைத்து வைத்து, அதாவது புறத்தே வைத்து வைத்து வழிபாடு செய்வது. சுவாமி அங்கே வச்சு வழிபாடு. சரியை கிரியை இறைவனை உள்ளும் புறமும் இரண்டு பக்கமும் சேர்த்து வைத்து வழிபாடு செய்வது, சேர்த்து வைத்து வழிபாடு செய்வது. சரியை பார்த்திருக்கிறோம், கிரியை பார்த்திருக்கிறோம். அடுத்தது யோகம். இந்த அகவழிபாடு முதிர முதிர, அதாவது இந்த அகவழிபாடு அதிகமாக அதிகமாக பக்குவமடைய பக்குவமடைய புற வழிபாடு தானே கழன்று போய்விடும், தானே நின்று போய்விடும். நிதானமாக சொல்லி இருக்கிறேன் அடியேன். புற வழிபாட்டை நாமே நிறுத்துவது அல்ல. ம்ஹும். காரணம் ஏன் அழுத்தம் திருத்தமாக அடியேன் சொல்கின்றேன் என்றால், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். சரி, இந்த மனது செம்மை ஆகிவிட்டதா இல்லையா என்பது எவ்வாறு நாம் கண்டறிவது? மனதை விட நம்மை ஏமாற்றக்கூடிய ஒன்று கிடையவே கிடையாது. அயல்நாட்டுக்காரர்கள் உள்பட இதை நினைத்து இன்றும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்களே. ஆகவே இந்த புற வழிபாடு என்பது நாம் நிறுத்துவது அல்ல, அது தானே நின்று போவது. மகான்களெல்லாம் பெரியவர்களெல்லாம் இதற்கு உதாரணம் சொல்லுவார்கள். இந்த விளாம்பழம், புளியம்பழம் இவைகளெல்லாம் இருக்கின்றன அல்லவா? காயாக இருக்கும்பொழுது ஓடும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயும் ஒட்டி இருக்கும். ஆனால் பழுக்க பழுக்க நன்றாக பழுத்த பிற்பாடு அந்த பழம் இருக்கின்றதல்லவா, அதுவும் ஓடும் தனித்தனியாக இருக்கும். பழம் உள்ளேயே தான் இருக்கும், ஆனால் ஒட்டு உறவே இருக்காது புளியம்பழம் விளாம்பழம் எல்லாம் பார்த்தால். அதுபோல இந்த அகவழிபாடு முதிர முதிர புற வழிபாடு தானே நின்று போய்விடும், நாம் நிறுத்துவது அல்ல. அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரியை கிரியை யோகம் பார்த்தோம். அந்த அக வழிபாடும் இன்னும் கொஞ்சம் நன்றாக முதிர்ந்தவுடன் இந்த வழிபாடும் நின்று போய்விடும். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்று தாயுமான சுவாமிகள் சொன்னார் அல்லவா? அதன்படி எல்லா ஜீவராசிகளையும் எல்லா மனிதர்களையுமே தெய்வ வடிவங்களாக பார்ப்போம் நாம். அப்பொழுது நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் பணக்காரன், நீ ஏழை, நான் படித்தவன், நீ படிக்காதவன், அந்த எந்த விதமான பேதா பேதங்களும் இருக்காது. இந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் வழிபாட்டு முறைகளை நமக்கு முன்னோர்கள் நமக்கு அளித்தார்களே தவிர, ஆனால் இன்று முதல் படிக்கட்டிலேயே நின்று கொண்டு மீதி எல்லோரையும் ஏதோ இரண்டு நூல்கள் ஒரு நூல்கள் படித்து முடித்ததன் காரணமாக மற்றவர்களை கேவலமாக இழிவாக பேசுவது தவறு. படிக்கட்டுகள் நான்கு சொல்லியிருக்கிறோம். மறுபடியும் நமது நினைவில் பதிவதற்காக சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது நான்கு விதங்கள். அந்த நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞான முக்தி என்ற அருணகிரிநாதர் வாக்குப்படி இறைவனை வெளியே வைத்து வழிபடுவது சரியை, இறைவனை உள்ளும் புறமும் வைத்து வழிபடுவது, அதாவது உள்ளும் புறமும் வைத்து வழிபடுவது கிரியை. அக வழிபாடு முதிர முதிர புற வழிபாடு தானே கழன்று போய்விடும், அது யோகம். எல்லாவற்றையுமே இறைவனாக பார்ப்பது என்பது உயர்ந்த ஞான நிலை. அப்பொழுது எந்த விதமான பேதாபேதமும் தோன்றாது. தரையில் நடந்து போபவர்களுக்கு மேடு பள்ளம் தெரியும், மரம் மட்டை குளங்குட்டை கருப்பு நெட்டை குட்டை ஒல்லி எல்லாம் தெரியும், ஆண் பெண் பேதமெல்லாம். ஆகாய விமானத்தில் பறப்பவர்களுக்கு எந்த விதமான பேதாபேதமும் தெரியாதல்லவா? அதுபோல நாம் மனத்தளவில் உயர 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 எல்லாமே சரிசமமாகி போய்விடும், எந்த விதமான பேதாபேதங்களும் இருக்காது. அதுதான் ஞானம் என்பது. அந்த நிலையை அடைவதற்காகத்தான் இந்த படிக்கட்டுகளை நமது முன்னோர்கள் நமக்காக அமைத்து கொடுத்தார்கள். அருணகிரிநாதர் அதைத்தான் இங்கே வேண்டுகின்றார். அப்பா, அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை நீ எனக்கு அளி, நான் உரைத்த வாக்கெல்லாம் அவ்வாறே இருக்க வேண்டும், நல்லவைகளை எனக்கு கொடு, உயர்ந்த நிலையை கொடு என்று வேண்டுகின்றார். நாமும் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அங்கே ஆறுமுகனிடம் வேண்டுவோம். அவன் அருளுவான். நமது துயரங்கள் எல்லாம் மருள் கொண்டு ஓடும்.
சரி நேர்களே, நம் மனதுக்குள் ஆயிரம் துயரங்கள் இருந்தாலும் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியை பார்த்தவுடன் அவை மறைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.